பேசலாம்.
அது முடிஞ்சு போச்சுங்க.
கேசி பழனிசாமி, நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையிலேயே தொடர்ச்சியாக EPS மறுத்த பிறகும் பாஜக அதிமுக கூட்டணி சாத்தியமா?
இல்ல, அது அதிமுக கூட்டணி பாஜகவுடன் சாத்தியமா இல்லையாங்கிறது அதிமுக கட்சிக்குள்ள அது இரண்டாவது விஷயம். ஆனா அத உதயநிதி பேசுறது என்பது ஒரு பொறுப்பற்ற செயல். உதயநிதி வந்து இன்றைக்கு துணை முதலமைச்சர். அவர் இந்த அரசாங்கத்தை பத்தி, இந்த அரசாங்கத்துல நடக்கிற தவறுகள், மக்களுக்கு ஏற்பட்டு இருக்கிற குறைகள், நாட்டுல சட்டம் ஒழுங்கு மிக வெகுவாக பாதித்திருக்குது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இந்த அரசாங்கத்தை நாங்க வீட்டுக்கு அனுப்புவோம், திமுக என்கிற கட்சி எதிர்கட்சிக்கு மட்டுமே தகுதியானது, ஆளத்தகுதி இல்லாதவர்கள், இதெல்லாம் வெளிப்படையாக அவர்கள் விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. சமீப காலமாக இந்த அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு உணர்வு மக்கள் மத்தியில மிக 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 அதிகமாக இருக்கு. அப்ப உதயநிதி அவைகளை கவனம் செலுத்தி இந்த அரசாங்கத்துக்கு நல்ல பேர் வாங்குறதுக்கு பார்க்கணும். அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கிறாங்க, வைக்கல, யாரு கூட வேணாலும் கூட்டணி வைக்கிறாங்க. இதுக்கு யாராவது உதயநிதியோட சம்மதம் கேட்கிறாங்களா? முதல்ல அவங்க தாத்தா கலைஞர்கிட்ட அவர் போல நினைச்சுக்கிட்டாரு போல இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல மேல raid, ED raid 2G கேஸ்ல கீழே 63 சீட்டு கூட்டணி திமுக பேசி முடிக்குது. அப்ப அது மத்திய அரசாங்கத்துக்கு விசாரணை வளையங்களுக்கு ரைடுகளுக்கு பயப்பட்டதா, பயப்பட்ட செயலா, இல்ல இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இன்னும் ஒரு ரைடு வந்தா போய் திமுக சேர்த்துருவாருன்னு சொல்றதுக்கு கொஞ்சம் கூட உதயநிதிக்கு தகுதியே கிடையாது. யார் கூட கூட்டணி சேரணும் சேரக்கூடாதுங்கிறது அது அதிமுக முடிவு. சேர்றாங்க சேரல, அதை பத்தி இவருக்கு என்னங்க? இவருக்கு அதிமுக என்ன சம்பந்தம்? இவர் ஒரு துணை முதலமைச்சர். ரெண்டாவது, அப்படி சொன்னா இவங்க தாத்தா கருணாநிதி அவர்களை மிக கேவலமாக உதயநிதி சித்தரிக்கிறாங்க தான் நம்ம எடுத்துக்கணும்.
இல்ல, அவ்வளவு கடுமையான வார்த்தைகள் வேண்டாம் கேசிபி.
ஏன்னா ரைடு நடக்க நடக்க மேல ரைடு கீழே கூட்டணி.
என்ன இதுல பொலிட்டிக்கல் பாயிண்ட் என்ன கேசிபி? என்ன திட்டம் இருக்குது இதுல?
இல்ல, உதயநிதியை பொறுத்த வரைக்கும் தன்னை முன்னிறுத்தி கொள்வதற்கு, அதாவது அதிமுகவா எடப்பாடி பழனிசாமியா உதயநிதியா, அப்ப திமுகவுக்கு முதன்மையானவர் வருகிற சட்டமன்ற தேர்தல்ல உதயநிதியை முன்னிறுத்தி அந்த வாரிசு அரசியல்ல உதயநிதியை முன்னிறுத்தி எப்படி 2011 திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து பொறுப்பெடுத்தார் கலைஞர்கிட்ட இருந்து. கலைஞர் இருந்தாலும் கூட திரு ஸ்டாலின் வந்து முனைப்பெடுத்தார். 2016 ஸ்டாலின் முனைப்பெடுத்தார். அது போல ஸ்டாலின் இருக்கிற பொழுதே தன்னை முன்னிலைப்படுத்தி வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவுக்கு தேர்தலை சந்திப்பதற்காக உதயநிதி திட்டமிடுகிறார், அல்லது திமுக தலைமை திட்டமிடுது. அதனால வாய்க்கு வந்தது எல்லாம், அதாவது இர்ரெலவென்ட், சம்பந்தம் இல்லாதத உதயநிதி பேசுறார். ஏன்னா அவர் பேசலாம், இந்த அரசாங்கத்தினுடைய நல்லது கெட்டதுகளை பத்தி பேசலாம். ஆனால் அதிமுகவுல யாரு கூட கூட்டணி யாரு கூட கூட்டணி இல்லை என்பதை பற்றி பேசுவதற்கு அவருக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது. அவங்களோட இருக்கிற கூட்டணியில திருமாவளவன் எந்த நேரம் வேணாலும் வெளியேறி விடுவார் என்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து கடும் அதிருப்தியில இருக்கிறாங்க என்கிற சூழ்நிலை இருக்குது. காங்கிரஸ் கட்சி அவங்கள்ட்ட ஆட்சியில பங்கு கேட்கலான்னு சொல்லி ஏதோ ஒரு பொறுப்பாளர் ஒரு கடிதம் எழுதியிருந்ததாக பத்திரிகை செய்திகள்ல பார்த்தோம். சோ அவருடைய கூட்டணியை அவர்கள் தக்க வைத்துக் கொள்ளணும். மக்கள் மத்தியில இந்த அரசாங்கத்துக்கு நல்ல பெயர் வாங்கி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு அவர் முயற்சிக்க வேண்டுமே ஒழிய அதிமுக யாரோட கூட்டணி வைக்குது?
கேசிபி, இந்த புள்ளி தான் ரொம்ப முக்கியமா இருக்குது. திமுக கூட்டணிக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு அதிமுக பேசலாம், கேசிபி பேசலாம். ஆனால் அதிமுக பாஜகவுடைய கூட்டணின்னு திமுக பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது சரியான பார்வையா?
இல்ல, அப்படி இல்ல. அதிமுக கட்சியை கலைச்சிட்டு பாஜகவோட இணைச்சிருவாங்கன்னு சொல்றதுக்கு உதயநிதி யாருங்க? அப்ப இவங்க தாத்தா என்ன, எல்லாரும் இவங்க தாத்தாவை போல நினைச்சுக்கிட்டாரா? ஒரு ரைடு ஈடு ரைடு நடந்ததுன்னா
இல்ல, ஒரே கேள்விதான் கேசிபி, ஒரே கேள்விதான். அவர் கேட்கிறாரு, விசிகா அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்துடும். இன்னைக்கு நடந்த ஒரு கூட்டத்தில் கூட இன்பதுரை வெளிப்படையாக பேசுறார், நல்லவர்கள் பக்கத்தில் திருமாவளவன் இருப்பார். எத்தனை முறை திருமாவளவன் மறுத்துட்டே இருக்கிறார். அதை திமுக கூட்டணி விரைவில் உடைஞ்சிரும்னு இதே எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி சொல்லிட்டு தானே இருக்கிறாரு.
இல்லைங்க,
அப்போ அதை சொல்வதற்கான உரிமை அவருக்கு இருக்கிறப்போ திமுக தரப்பிலிருந்து சொல்வதற்கான உரிமை அவங்களுக்கு இல்லையா?
அது வந்து அரசியல்
ஒரே நிமிஷம்,
இருங்க இருங்க.
நகர்வுகள்.
ஒரே நிமிஷம், மன்னிக்கணும்.
அதாவது அரசியல் நகர்வுகள்ல அதாவது
கேசிபி ஒரே நிமிஷம், கேசிபி ஒரே நிமிஷம். நீங்கள் திருமா சொல்கிறாரு, திருமாவுடைய மனசாட்சி. அவர் அர்ஜுன் என்ன சொல்கிறாரு? அவர் கூட்டணி இல்லைங்கிறார். ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு இல்லை என்றால் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. திமுக திருமா ஒன்று பேசுகிறாரு, மனசாட்சி தான் அவர்.
இல்ல, ஒரு நிமிஷம். திருமாவளவனுடைய மனசாட்சி ஆதவர்ஜுனன் எப்போ நீங்க கண்டுபிடிச்சீங்க?
கண்டிப்பாக அவர் அதை தடுக்க மாட்டேங்கிறாரு.
இல்ல, அது எப்படி வந்து அவர் கட்சிக்குள்ள இல்ல, ஒரே கலை கலை நீங்க அரசியலை இல்ல கலை இல்ல கலை இல்ல இல்ல கலை அரசியலை நுணுக்கமா பார்ப்பவர் நீங்க.
அவரு அது இவர் தடுக்க மாட்டேங்கிறாரே. ஏங்க அதை நான் ரொம்ப நேரம் பேசக்கூடாது, நான் கேசிபி நேரம் நான் எடுக்க விரும்பல.
கட்சியில நீண்ட நாட்களா இருந்த ரவிக்குமார் மனசாட்சி இல்ல, வன்னியரசு மனசாட்சி இல்ல, பாலசிங்கம் மனசாட்சி இல்ல, எஸ் பாலாஜி மனசாட்சி இல்ல, ஆதவ அர்ஜுனா உடனே எப்படி மனசாட்சியா மாறுறாரு?
இல்லை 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 இல்லை. ஏன்னா ஏங்க ஆதவ் அர்ஜுன் வந்து தலைவர் சொல்ற கருத்துக்கு நேர் எதிரான கருத்தை சொல்றாரு. அதை தலைவர் தொடர்ந்து அனுமதித்து கொண்டிருக்கிறார். அதான் மனசாட்சிங்கிற.
பேசலாம் பேசலாம்.
இல்ல இருங்க, அதாவது
KCP பேசுங்க.
KCP பேசுங்க.
sorry KCP.
பாஜக அதாவது திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் மது விலக்கு மது ஒழிப்பு மாநாடு போட்டது திருமாவளவன். அண்ணா திமுகவை அந்த மாநாட்டுக்கு அழைப்பேன் என்று சொன்னது திருமாவளவன். அப்ப அதனாலதான் அவர் கூட்டணி மாறி வர விரும்புகிறாரோ என்கிற அந்த அந்த ஒரு
இல்ல, அதிமுகவை அழைப்பேன்னு சொல்லல, அதிமுகவும் அழைப்பீர்களான்னு கேள்வி கேட்டப்போ அவங்க வரலாம் அப்படின்னு தான் சொல்றாரு அவர்.
அதுதான் சொல்றேன். இல்ல இது திமுக இல்ல, அப்ப கான்சியஸ் இல்ல, நாங்க திமுக கூட்டணியில இருக்கிறோம், அதனால திமுக கூட்டணி கட்சிகள் மட்டும்தான் இதை நடத்துறோம் என்று அவர் சொல்லி இருக்கலாம்.
அவர் கான்சியஸா இருக்கிறார்ல.
ஒரு எதிர்கட்சியை அழைக்கிறேன் என்று ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறவரு எதிர்கட்சியை கலந்துக்கலாம்னு சொல்றாருன்னா அப்ப அவருடைய மனசுல ஒரு சலனம் ஏற்பட்டு இருக்குதுன்னு. அதை தாண்டி
KCP, என்னை விட நீங்க அரசியலை ரொம்ப நுணுக்கமா பார்க்கக்கூடிய நபர். காவிரியினுடைய உரிமை மீட்புக்காக எல்லா கட்சிகளும் இங்கிருந்து ஒன்னா தானே போனாங்க. அப்படி ஒரு பாயிண்டா பார்க்க முடியாதா இதை?
இல்ல நீங்க
மது ஒழிப்பு அப்படின்றதுல அதிமுகவும் நீண்ட காலம் சட்ட போராட்டம் எல்லாமே நடத்திக்கிட்டு தான் இருக்கிறீங்க, மக்கள் மன்றத்தில் போராடுறீங்க.
இல்ல
அப்படிப்பட்ட ஒரு அதிமுகவே அவங்க ஏன் இணைச்சிக்கிறாங்கன்னு பார்க்க முடியாதா அதை? அதுல மட்டும் நீங்க ஒரு பொலிட்டிக்கல் not போடுறீங்க.
மது ஒழிப்பு யாருக்கு? மது ஒழிப்பை செய்ய வேண்டியது யாரு? மது ஒழிப்பு செய்ய வேண்டியது இன்றைக்கு ஆளுகிற அரசாங்கம். அப்ப அந்த நிகழ்ச்சியை ஆளுகிற அரசாங்கத்துக்கு எதிரானதா இல்லையா? அப்படி ஒரு நிகழ்வு நடத்துறதே ஆளுகிற அரசாங்கத்துக்கு எதிரானதா இல்லையா? தேர்தல் அறிக்கையிலேயே முழு பூரண மது விலக்கை அமல்படுத்துவோம்னு கொண்டு வந்தது யாரு? திமுக தானே வந்து கொண்டு வந்தாங்க. எல்லாத்துக்கும் மேல திரு ஹெச் ராஜா தெளிவா சொல்லியிருக்காரு, நாங்க பாஜக அதிமுகவோடு கூட்டணிக்கு முயற்சிக்கல, அந்த கூட்டணி இல்ல, நாங்க ஒண்ணும் அந்த கூட்டணிக்கு அப்ளிகேஷன் போடல என்று திரு ஹெச் ராஜா தெளிவா சொல்லிட்டாரு. எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவோட சுத்தமா கூட்டணி கிடையாது என்கிற நிலைப்பாட்டை வந்து தெளிவுபடுத்திட்டாரு. அப்ப இதுல வந்து உதயநிதிக்கு இதுல என்ன ரோல் இருக்கு? இதுல எந்த இடத்துல உதயநிதிக்கு ரோல் இருக்கு? அதனால உதயநிதி வந்து அரசியல்ல வளர வேணும்னு நினைக்கலாம். அவர் இன்றைக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பை எடுத்திருக்கலாம், பட்டத்து இளவரசராக இருக்கலாம். இந்த அரசாங்கத்துக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுக்கிற வகையில இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிற கெட்ட பெயர்களை நீக்கி மக்கள் மத்தியில தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தத இந்த கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன்கிற கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை அதை சரிபடுத்த பார்க்கணும், சட்டம் ஒழுங்க சரிபடுத்த பார்க்கணும், தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற பார்க்கணும், அரசு ஊழியர் பிரச்சனைகளை சரி செய்ய பார்க்கணும், ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற பார்க்கணும். இருக்கிற 1.5 ஆண்டு காலத்துல அரசாங்கத்தை சரிவர நடத்தி அரசாங்கத்துக்கு நல்ல பெயர் வாங்குறத உதயநிதி பார்த்தா போதும். பாஜக கூட கூட்டணி வைக்கணுமா வேண்டாமா, அப்படி வைக்க கூடாதுங்கிறதுக்கு நாங்க இருக்கிறோம், நாங்க பாத்துக்குவோம். அப்புறம் எங்களுக்கு என்ன ரோல் இருக்குது? எங்க ரோலை ஏன் உதயநிதி எடுத்துக்கணும்? அதிமுக நிச்சயமாக
அப்ப விரைவில் அதிமுகவில் மீண்டும் செயல்பட தொடங்க போகிறாரா KCP?
இல்ல பாஜக இல்ல பாஜக கூட கூட்டணி
அதுக்கு ஒரு நாட்டு வைக்கிறீங்களே கேசிபி நீங்க. இல்ல, நீண்ட ரத்த பாசத்துல கேசிபி பேசுறாரு, ஆனால் அப்படிப்பட்ட கேசிபியே கேமுக்கு வெளியில வைக்கிறாரே எடப்பாடி கே பழனிசாமி.
இல்ல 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 பாஜக கூட கூட்டணி வேண்டாம் என்பதற்காக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவன் நான். திரும்ப திரும்ப என்னுடைய நிலைப்பாட்டுல 2018 இருந்து எந்த மாற்றமும் இல்லாம அதிமுக எக்காரணத்தை கொண்டு பாஜக கூட கூட்டணி வைக்க கூடாது என்பதுல நான் தெளிவா இருக்கிறேன். அப்ப நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியை அதையும் ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறார். இப்ப திரு கலை அவர்கள் போன்றவர்கள், ஸ்ரீதர் போன்றவர்கள் எல்லாம் கூட அந்த பாஜகவோட கூட்டணி வேண்டாம் என்கிற கருத்தை தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. அது எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்கிறார். அது கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களே திருச்சியில கொடுத்த அந்த பேட்டியில ஒரு ஸ்லிப் ஆகி ஒருவேளை கூட்டணி இருக்குமோ என்கிற ஐயப்பாடுகள் வந்த பொழுது நான் குரல் கொடுத்தேன், இல்ல உங்க நிலைப்பாட்டுல ஒரு பதட்டம், ஒரு குழப்பம் தெரியுது, நீங்க எக்ஸ்பிளிசிட்டா இதே வார்த்தையை சொன்ன, எக்ஸ்பிளிசிட்டா கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்தணும். அது ஜெயக்குமார் சொன்னா பத்தாது, திரு எடப்பாடி பழனிசாமி சொல்லணும்னு சொன்னோம். அதையும் அவர் வந்து சொல்லிட்டாரு. அதனால அதிமுக பாஜக கூட கூட்டணி போகாது, போக விடமாட்டோம்ங்கிறது எங்களது பணி.
அப்போ எப்படி ஒரு மெகா கூட்டணியை கட்டுவாங்கன்ற கேள்வி வரும் இல்லையா கேசிபி?
எம்ஜிஆர் காலத்துல
அந்த இடத்துட்ட
இல்ல, அது வந்து நிச்சயமாக ஒரு மெகா கூட்டணியை கட்டுவாங்க. தனித்து நின்றே 234 தொகுதியும் களங்கண்ட கட்சி அதிமுக 2014ல தனித்து நின்று வென்றிருக்குது, 2016ல தனித்து நின்று வென்றிருக்குது. இன்றைய அரசாங்கத்துக்கு இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி, விஜய் போன்றவர்கள் வருகையால திமுகவுடைய வாக்கு வங்கி குறையும், திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு வங்கி குறையும், திரு சீமான் போன்றவர்களது வாக்கு வங்கி குறையும். அப்ப அதிமுகவுக்கு எதிரான வாக்கு வங்கிகள் குறைகிற பொழுது, ரெண்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக குறைவான வாக்குகளை வாங்கி இருக்கலாம். ஆனால் சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற பொழுது 2021ல திமுக கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்கு இருந்த வாக்கு வித்தியாசம் 45 தொகுதிகள்ல வெறும் 2 லட்சம் ஓட்டுகள் தான் வாக்கு வித்தியாசம்.
பேசலாம்.
அப்ப பாரதிய ஜனதா கட்சி இல்லாமல் அந்த என்டிஏல இருக்கிற மற்ற எல்லோரையும் அரவணைத்து ஒன்றுபட்ட அதிமுக கட்டமைக்கப்பட்டு தேர்தலை சந்திக்கிற பொழுது நிச்சயமாக 200 தொகுதிகள்ல அதிமுக வெற்றி அடையும். உதயநிதி அதை பத்தி கவலைப்பட வேணுங்கிற அவசியமே இல்லை.